பாப்பா மாப்பிள, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
வந்துட்டேன்டா என் அருமை மாமனாரு, வந்துட்டேன்.
நம்ம பேட்டையில சீட்டாட்ட விடுதி நடத்துற முரடன் ஒருத்தன் இருக்கான். சட்டப்படி அவன் மேல கேஸ் ஒண்ணும் இல்லையே தவிர நம்ம காவல் துறைக்கே அவன் ஒரு தொல்லை. அவனை கொஞ்சம் கவனிங்க. அவன் பேரு
சலாம் அலைக்கும் இன்ஸ்பெக்டர் சாப்.
ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மான்.
ரொம்ப பேசாம ரஹ்மான், வீணா அழட்டிக்காத. இப்ப நான் உன் இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இப்ப நான் சம்மதிக்கிறேன், நீங்க உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் தான். உன் பேர் என்ன?
மாலா.
கொஞ்ச நேரம் என்னை மறந்தே, கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன்.
என் பேரு வெறும் பக்கிரி தான் சார். கோடி வீட்டுல குடுத்தனம் இருந்ததுனால கோடி பக்கிரியே கோடி பக்கிரின்னு கூப்பிடுவாங்க.
நீங்க லஞ்சம் வாங்குறதாக பக்கிரியா கிட்ட புகார் கொடுத்தா அதன் பேர்ல தான் நாங்க வந்தோம்.
அவன் ஒரு பழைய குற்றவாளி. அவன் திருந்தணும்னு ஒரு சின்ன உதவி செஞ்சேன். அவனுக்கு தெரிஞ்ச வழியில நம்பிக்கை அதை தீர்த்துட்டான். நான் வெளியே வந்துட்டேன்.
ஏன் திரும்ப அனுப்பட்டுமா?
பாரு, ஏதோ ரஹ்மான் பாய் இல்ல, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா
பொன்மனச்செம்மலை புண்படச் செய்தது யாரோ, அது யாரோ?
நாகராஜனுடைய ரகசிய இடங்கள்லாம் எனக்கு தெரியும்.
உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். ஆ.